Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கில், நம்மளுடைய பருத்தியில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது Bollgard one and Bollgard two அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான வெரைட்டிஸ் வந்து ரிலீஸ், ஹைப்ரிட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அது போல்கார்டு ஒன் அண்ட் டூ அப்படின்னாக்கில் என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்குறோம். ஸோ இந்த டீட்டெயில் தெரிஞ்சாக்கில் எங்களுக்கு காட்டன் பயிர் செய்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ சில விவசாயிகள் வந்து இது என்னன்றது தெரியாமல் வந்து இருப்பாங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் காட்டனில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பூச்சி தாக்குதல்ன்றது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அது என்ன மாதிரியான பூச்சி தாக்குதல்னாக்கில், அதாவது அமெரிக்கன் bollworm, பிங்க் bollworm அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையான புழுக்களினுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஸோ அதே வெள்ளை பூச்சியினுடைய தாக்குதலும் ரொம்ப சிவியராக இருக்கும். ஸோ இந்த bollworm அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிவியர் எக்கனாமிக் லாஸை வந்து உண்டு பண்ணியிருக்கு. எந்த மாதிரியான வந்து லாஸை உண்டு பண்ணோம் அப்படின்னாக்கில், டோட்டலாகவே அந்த மகசூலை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாது. ஏன்னா அது அந்த ஹோல், அந்த காட்டன் இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல் ஃபார்ம் பண்ணி ஃபார்ம் பண்ணி உள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த குவாலிட்டி ஆஃப் the cotton வந்து நல்லா இருக்காது. ஏன்னா அந்த ஹோ அந்த ஜ சென்ட்ரல் ஹோல் பண்ணிட்டாவே அந்த காட்டனுடைய குவாலிட்டி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அது வந்து மார்க்கெட்டில் வந்து எடுக்க மாட்டாங்க, அது சரியாக ஓப்பனும் ஆகாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் நிறைய ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூசைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காட்டன் பயிர் பண்ண விவசாயிகள் எல்லாமே இந்த ஹரியானா, பஞ்சாப்பு, இந்த குஜராத் இந்த மாதிரி ஸ்டேட்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா சிவியரான இன்ஃபெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் வெரைட்டி தான் வந்து போட்டுட்டு இருந்தாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி டைமில் ரொம்ப சிவியர் டேமேஜை உண்டு பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த Bt பிரிஞ்சால், அதாவது genetically modified வெரைட்டிஸை வந்து பார்த்திங்கன்னா டெவலப் பண்ணாங்க. ஸோ அந்த genetically modified பண்ண வெரைட்டி தான் இந்த போல்கார்டு ஒன் அண்டு டூ அப்படின்ற வெரைட்டிஸ் எல்லாமே. ஸோ இந்த போல்கார்டு ஒன் அண்டு டூ அப்படின்றது என்ன அப்படின்னாக்கில், நம்மளுடைய நார்மல் ட்ரெடிஷ்னல் வெரைட்டிஸ் மாதிரி இல்லாமல் அந்த ஜீ Gene ஐ வந்து பார்த்திங்கன்னா மாடிஃபை பண்ணி அந்த வெரைட்டியை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ போல்கார்டு ஒன் அப்படின்றது என்னன்னாக்கில் single-gene technology அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதில் வந்து நம்ம single-gene technology அப்படின்றது வந்து எப்போ ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னாக்கா டூ தௌசண்ட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போல்கார்டு ஒன்றுன்றதை வந்து ரிலீஸ் பண்ணாங்க, ஒரு அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னாக்கில், இதில் வந்து Bacillus thuringiensis அப்படின்ற ஒரு இன்செக்டிசைடோட ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னாக்கில் கிரை ஒன் ஏசி அப்படின்ற ஒரு ப்ரோட்டீனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெரைட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா மாடிஃபை பண்ணியிருக்காங்க, ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னாக்கில் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த அமெரிக்கன் bollworm, பிங்க் bollworm இதனுடைய தாக்குதலை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கிறதுக்காகவும், அதில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வீரியமாக அந்த பயிர் வந்து வளர்கிறதுக்காகவும், நிறைய பூச்சி தாக்குதலில் இருந்து வீரியமாக வளர்கிறதுக்காகவும் தான் இந்த பிடி ஒன், அதாவது Bollgard ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா. பிடி ஒன்னா தான் Bacillus thuringiensis அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த Bacillus thuringiensis என்ன பண்ணும் அப்படின்னாக்கில், அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த புழு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சுன்னா அந்த புழுவில் வந்து பார்த்தீங்கன்னா பாடிக்குள்ளே போயிட்டு இந்த பிடி ஒன்றுன்றது Bacillus thuringiensisன்றது பா பாடிக்குள்ளே போயிட்டு அது நிறைய ப்ராசஸ் பண்ணி அது ஆட்டோமேட்டிக்காக இறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது நிறைய அது டீட்டெயில் இன்டெப்த்தாக நம்ம போனோம். ஸோ அதே மாதிரி நம்ம Bollgard two அப்படின்றது என்ன அப்படின்னாக்கில், அதில் முன்னாடி சொன்னதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Gene மட்டும் அதில் இன்கார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான ஜீனை வந்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. அது என்ன Gene அப்படின்னாக்கில் Cry one AC அப்படின்றத நம்ம முன்னாடி பார்த்தோம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்ஒய் கிரை டூ ஏபி அப்படின்ற ரெண்டு ஜீனை வந்து பார்த்தீங்கன்னா இன்கார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பிங்க் போல்வாமுக்கு ஒரு ரெசிஸ்டன்ட் வெரைட்டியை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் Bollgard two அப்படின்றது. ஸோ இந்த வெரைட்டிஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நம்ம நம்ம ஏரியாவில் என்ன மாதிரியான பூச்சி தாக்குதல் இருக்குது, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எந்த வெரைட்டியும் நம்ம ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு பண்ண வெரைட்டியை போட்டோம்னாக்கில் என்ன எப்படி வந்து நம்ம பெட்டர் ஈல்டு எடுக்கலாம் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சிக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மருக்கு, காட்டன் விவசாயம் செய்யக்கூடிய ஃபார்மருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.